பெரிய மனுஷன் எப்படி திங்க் பண்ணுவானோ அந்த மாதிரி நானும் நீங்களும் திங்க் பண்ணணும். இப்போ நான் பெரிய மனுஷனான போதோ, ஆங்கில வேதத்தில் ஈஸி ரீட் வேர்ஷனில் சொல்லுகிறது, நான் குழந்தையாக இருந்த போது குழந்தையை போல பேசினேன், குழந்தையை போல சிந்திச்சேன், குழந்தையை போலவே திட்டமிட்டேன். நான் பெரிய மனிதனான போது குழந்தைத்தனமான வழிகளை விட்டுட்டேன். Set aside, change your mind. இன்னும் அந்த குழந்தைத்தனத்திலேருந்து வெளியில் வரலாம், இன்னும் அந்த குழந்தைத்தனத்திலேருந்து வெளியில் வரலாம். அதுக்குன்னு சொல்லி அந்த குழந்தைத்தனத்துல அப்படியே வெறப்பாக நடக்கணும் அதை குறித்து சொல்லலை. வெறப்பாக நடந்துக்கிட்டு, ஆம்பளையான பெரிய ஆள் ஆகிட்டேன், எனக்கு மீசை வந்துடுச்சு, இப்படி நடக்கணும். அந்த குழந்தை, அந்த ஆம்பளைத்தனத்தை, அந்த பெரிய மனுஷத்தனத்தை நான் சொல்லலை. இங்க என்னங்க, இங்க சேஞ்ச் your mind. Childish வேஸை தள்ளி விடுங்க. சொல்லலாமா? அங்கே கை வச்சலாமா? என் சைல்டிஷ் வேஸை நான் தள்ளி வைக்கணும். இல்லைன்னா நான் முதிர்ச்சியுள்ள மனதை உடையவன் அல்ல. ஒரு காலத்தில் நான் இருந்தேன், ஆனால் இப்போ அப்படி இல்லை. குழந்தையாக நடந்து கொள்வதை நம்ம தவிர்க்கணும். எல்லா விஷயத்திலும் தவறி நடப்போம். அது நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன், ஏதோ தவறி நடப்போம். நமக்கு எல்லாருக்குமே எரர் உண்டு, யானைக்கும் அடி சறுக்கும். ஆனால் எல்லாத்துலேயுமே சறுக்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு குடும்பத்துக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும்னு சொல்லி ஒருத்தரை நம்ம கூப்பிட்டா நமக்கு வர்றதே கிடையாது. கேட்டா எனக்கு அது தெரியல, எனக்கு இது தெரியல, எங்களுக்கு இப்படி நடந்துகிட்டு இருக்குது. ஐயோ அப்படியா? குடும்பத்தில் ஏதோ ஒன்று தெரியல, ரெண்டு தெரியல, இது நடக்குது அது நடக்குதுன்னு சொல்லலாம். ஒன்றுமேவே தெரியாமல் இருக்கணும். அப்புறம் என்னங்க நான் குடும்பத்தை நடத்துகிற ஒரு தலைவன்? அப்புறம் என்னங்க நான் குடும்பத்தை நடத்துகிற ஒரு தலைவி? ஏதோ ஒன்று ரெண்டு தெரியலன்னு சொல்லிட்டு போனோம். எல்லாமே தெரியலன்னா அப்போ என்ன அர்த்தம்? குடும்பம் சீர்கெட்டு போகாதா எனக்கு? அந்த சைல்டிஷ் வேஸ, அந்த குழந்தைத்தனத்தை தள்ளி வைக்கணும். Change your mind. இப்படி எவ்வளோ அங்கலாய்ப்பு மனசுக்குள்ள இருந்தா பவுல் அழகா எழுதுறார் பாருங்க. 3வது அதிகாரம் 1வது வசனம், 1 கொரிந்தியர் 3:1. மேலும் சகோதரரே,
நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று
நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று, மெச்சூரிட்டியான நபர்கள் என்று எண்ணி
உங்களுடனே பேசக்கூடாது.
உங்களுடனே பேச முடியலங்க, உங்ககிட்ட அப்படி பேச முடியல. அதனால
மாமிசத்துக்குரியவர்கள் என்றும்
மாமிசத்திற்குரியவர்கள் என்றும்
கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் எண்ணி பேச வேண்டியதாயிற்று.
இதான் முக்கியம். கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்று எண்ணி பேச வேண்டியதாயிற்றாம். என்ன சொல்ல வர்றார் பாத்தீங்களா? நான் உங்களை பெரிய மனுஷன் நினைச்சு நான் பேசலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி நான் பேசலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி பேசக்கூடல, என்னால் பேச முடியல. நீங்க இன்னும் கிறிஸ்துவுக்குள்ள குழந்தைங்களாவே இருக்கிறீங்க, இன்னும் அந்நிய பாஷைக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இன்னும் தீர்க்க தரிசனத்துக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. எது முக்கியம்? அது இல்ல. கடைசியில் நிலைத்திருக்கிறது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு. ஆனா எது முக்கியம் தெரியல, எது பெருசுன்னு உங்களுக்கு தெரியல. அதனால நான் உங்ககிட்ட ஆவிக்குரியவர்களாய் நான் பேச முடியல. அதனால கிறிஸ்துவுக்குள்ள குழந்தைங்களாவே நீங்க இருக்கிறீங்க, எண்ணி பேச வேண்டியதாயிற்று. இன்னைக்கு சபை விசுவாசிகள் மத்தியில் நிறைய பேர் அப்படிதான் பேச வேண்டியது ஆயிற்று, பிரசங்கிக்க வேண்டியது ஆயிற்று. குடும்பங்கள்ல அப்படிதான் ஆகுது, நமக்கு சபையில் அப்படிதான் ஆகுது. பேச வேண்டியது ஆயி என்ன அவருக்குள்ள என்ன அங்கலாய்ப்பு பாருங்க. நீங்கள் பலனில்லாதவர்கள் ஆனதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். எங்க என்ன பேசுறாரு பாருங்க. அதை படிக்க அந்த பவுல் அதை எழுதி அந்த கடிதத்தை எழுதி அங்க படிக்கும் போது உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி அவங்க மனது எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாலை குடிக்க கொடுத்தேன், இன்னமும் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடியால் இப்பொழுதும் உங்களுக்கு பலன் இல்லை. ஏன் பலன் இல்ல? பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? Set aside childish ways. குழந்தைத்தனத்தை எடுத்து வைக்கலாம், முதிர்ச்சியா நடந்துக்கலாம். சொல்லலாமா? Measure your mind. Hallelujah. Measure your mind. Measure your maturity. Change your mind. Set aside your childish ways. உங்களுடைய என்னுடைய இந்த சிறுபிள்ளைத்தனத்தை குழந்தைத்தனத்தை எடுத்து வைக்கலாம். இன்னும் குழந்தைத்தனமாவே நம்ம நடந்துக்க கூடாது. தீர்க்க தரிசன விஷயத்துல இன்னும் குழந்தையாவே இருக்கிறோம். அந்நிய பாஷை விஷயத்துல இன்னும் குழந்தையாவே இருக்கிறோம். தீர்க்க தரிசனம் விசுவாசிங்க தானே நம்ம. எத்தனை வருஷம் விசுவாசிங்க? அத்தனை வருஷம் விசுவாசி, 10 வருஷம் விசுவாசியா இருந்தாலும் இன்னைக்கு யாருன்னா எனக்கு வந்து குறி சொன்னா நான் பயந்துக்கிட்டு சாகிறேன். பாஸ்டருங்களே வந்து உங்க வீட்டில் இது இருக்கு, உங்க வீட்டில் அதுங்களு தீர்க்க தரிசியம், உங்க வீட்டில் அது இருக்கு, உங்க வீட்டில் இது இருக்கு, உங்க வீட்டில் கருப்பு பூனை இருக்கு, உங்க வீட்டில் வெள்ளை பூனை இருக்கு, இத்தனை நாட்கள் இது ஆகும் அப்படின்னு சொன்னா, வாங்க பாஸ்டர் வாங்க ஒரு 10 நாள் ப்ரேயர் போடுங்க, வாங்க பாஸ்டர் வாங்க ஒரு 20 நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர் போடுங்க, இந்த எல்லாத்தையும் எடுத்து விட்டுருங்க.
சொல்லாமா? இந்த சைல்டிஷ் வேஸ்லாம் கொஞ்சம் தள்ளி வைங்க. இன்னும் குழந்தையா நடக்காங்க. இன்னும் பால் குடிச்சிக்கிட்டு இருக்கிறோமா? இன்னுமா குழந்தை மாதிரி நானும் நீங்களும் பால் குடிச்சிட்டு இருக்கோம். ஆன்லைனில் என்ன கேட்குறவங்களா நீங்கள் எத்தனை பேர் கேட்குறீங்கன்னு தெரில. இன்னும் நான் குழந்தையாவே பால் குடிச்சிட்டு இருந்த தீர்க்க தரிசன விஷயத்தில், அந்நிய பாஷை விஷயத்தில், அந்நிய பாஷை எங்கே பேசணும் எப்படி பேசணும் தெரியாதா நமக்கு? அந்நிய பாஷையை வேணான்னு சொல்லல, ஆனால் எங்கே எப்படி பேசணும்னு தெரியணும் தானே. இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் எதை எதை வீடியோ எடுத்து போடணும்னு தெரியுதில்ல. எல்லாத்தையும் எடுத்து வீடியோ போட்டுரு. எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்கல்ல, நம்ம தான் ஃப்ரீயாக கொடுத்தா ஃபெனாயிலே குடிச்சிருவோமே. எல்லாத்தையும் எடுத்து போடு, அதை போடு, மூச்சு விட்டா எடுத்து போடு, சாப்பிட்டா எடுத்து போடு, அங்கே போனால் எடுத்து போடு, இதை பண்ணா எடுத்து போடு, அதை பண்ணா எடுத்து போடு, வெளியில் இருக்கிற நம்மளை எடுத்து போடு போடுன்னு போடுறோம். கொஞ்சம் குழந்தைத்தனமாக நடந்துக்கிறத விட்டுடலாம். Change your mind set. சொல்லமா? Measure your mind, measure your maturity. கொஞ்சம் முதிர்ச்சியாக நம்ம நடந்துக்கலாம். இவர் என்ன அங்கலாய்ப்பில் சொல்கிறார் பாருங்க. இதை யாருக்கு சொல்கிறாங்க? சர்ச்சுக்கும் சர்ச் லீடர்ஸ்க்கும் இருக்கிறவங்களுக்கும் சொல்கிறாரு. பொறாமையாக நடந்துக்கிறோம் இன்றைக்கும். 7 கழுத வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம். இப்படி வயசு ஆனாலும் இன்னும் சின்ன புள்ளதனமாக இன்னொருத்தர் மேலே பொறாமைப்பட்டு உட்காந்துருப்போம், இன்னொருத்தர்கிட்ட போட்டி போட்டு உட்காந்துட்டு இருப்போம், இன்னொருத்தரை கோல் குத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருப்போம், இன்னொருத்தருக்கு பேதபாவம் காமிச்சிட்டு உட்காந்துட்டு இருப்போம். அதான் சொல்கிறார் அவர், உங்களுக்குள் பொறாமை இருக்குங்க, மார்க்க பேதங்கள் இருக்குங்க, பேதபாவங்கள் இருக்குங்க, வாக்குவாதம் இருக்குதுங்க. எடுத்து வைங்க, செப்பரேட்டா வை. உங்களை நான் அழைச்சிருக்கிற விஷயம் வேற லெவலா செய்யறதுக்கு, உங்களை வச்சு நான் வேற என்னவோ செய்யலாம்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆனா நீங்க இன்னும் குழந்தைத்தனமா இருந்தீங்கன்னா என்னங்க அர்த்தம்? சபையில பாஸ்டருங்க, ஊழியக்காரங்க, அந்த விசுவாசிகள் மத்தியில நடக்கிற இந்த கூத்துங்களாம் நிறைய இருக்கும். நம்ம என்னென்னவோ பெரிய பிளானை வச்சு நீங்க அதை பண்ணணும், நீங்க இதை பண்ணணும், அங்கே பண்ணணும் அப்படி பெரிய நோக்கத்தெல்லாம் வச்சு பண்ணுவோம். இன்னும் குழந்தைத்தனமா நடந்துகிட்டு இருந்தா நம்ம என்னத்தை கொடுக்க முடியும், என்னத்தை செய்ய முடியும்? சொல்லலாமா? செட் அசைட், கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். இன்னும் குழந்தைத்தனமாகவே நம்ம இருக்கக்கூடாது. இன்னும் நான் பாலே குடிச்சிட்டு உங்களை என்ன கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்வதற்கு அவர் என்ன சொல்றாரு பாருங்க. நான் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளையும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய காரியங்களை பெரிய கிரியைகளை செய்வான். அப்போ அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த 33 வருஷத்துல என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுட்டான். இனி நீங்க என் நாமத்தை கொண்டு இதை விட பெருசா நீங்க செய்ய போறீங்க, அதுக்கு நான் உங்களை நியமிக்கிறேன். அதுக்கு நான் உங்களை நியமிக்கும் போது நான் என்னைக்கும் இத்தனை வருஷம் எவ்வளவு டீச் பண்ணாலும், எவ்வளவு கற்றுக் கொடுத்தாலும், எவ்வளவு தாங்கினாலும், எவ்வளவு ஜெபம் பண்ணாலும், எவ்வளவு கூட நின்னாலும் குழந்தையாவே நம்ம இருந்தா எப்படி?
Set aside your childish ways. என்னுடைய குழந்தைத்தனமான விஷயத்தை தள்ளி வைக்கணும்.